அனைவருக்கும் வணக்கம். பயம் என்ற ஒரு உணர்வு நம்முடைய மனதின் நிம்மதியை ஒட்டுமொத்தமாக சீர்குலைத்து விடக்கூடிய வீரியமிக்க ஒரு எதிர்மறை உணர்வாகும். குறிப்பாக நமக்கு ஏதேனும் நோய்கள் இருக்கும்போதோ ஏதேனும் உடல் தொந்தரவுகள் இருக்கும்போதோ நமக்கு ஏற்படக்கூடிய பயமும் பதட்டமும் அந்த நோயின் தன்மையை மேலும் மேலும் தீவிரமாக்கிவிடும். சரியான ஒரு புரிதலின்மையும் தெளிவின்மையும் தான் பயத்தின் பிறப்பிடம் என்பதை எச்சரிக்கையாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்முடைய உடல் ஆரோக்கியம், மருத்துவம், நோய்கள், நோய்களின் மூல காரணங்கள் இவற்றை பற்றியெல்லாம் சரியான ஒரு புரிதல் எப்போதும் நமக்கு இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த நோயினுடைய மூல காரணங்களை பற்றிய தெளிவென்பது பல்வேறு விதமான நோய்களை பற்றிய மிகைப்படுத்தப்பட்ட பயங்களிலிருந்தும் தேவையற்ற குழப்பங்களிலிருந்தும் நம்மை பாதுகாக்கும். நமக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான நோய்கள் மற்றும் தொந்தரவுகளின் மூல காரணங்களை பற்றிய புரிதல்களை acupuncture மருத்துவ கோட்பாடுகளின் உதவியோடு இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள இருக்கின்றோம். அதற்கு முன்னர் acupuncture மருத்துவத்திலே நோய் கணிப்பு முறைகள் எதன் அடிப்படையில் செயல்படுகின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய உள்ளுறுப்புகளான மண்ணீரல், வயிறு, நுரையீரல், பெருங்குடல், சிறுநீரகம், சிறுநீர்ப்பை, கல்லீரல், பித்தப்பை, இதயம், சிறுகுடல், இருதய மேலுறை ஆகிய பதினோரு உறுப்புகளும் மூவெப்ப மண்டலம் என்று சொல்லக்கூடிய சூட்சுமமான ஒரு அமைப்பும் மேற்சொன்ன இந்த உறுப்புகள் சார்ந்த உடலின் சக்தி ஓட்டங்களும் தான் நம்முடைய உடல் மற்றும் மனதின் ஒட்டுமொத்தமான ஆரோக்கியத்தை தீர்மானிக்கக்கூடிய காரணிகளாக இருக்கின்றன என்பதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நமக்கு எப்படிப்பட்ட ஒரு நோய் ஏற்பட்டாலும் அது எவ்வளவு தீவிரமானதாக எவ்வளவு நாள்பட்டதாக வளர்ந்தாலும் அதற்கான மூல காரணம் என்பது நாம் மேலே பார்த்த அந்த முக்கிய உள்ளுறுப்புகளின் இயக்க சக்தி குறைபாடுகளும் சக்தி ஓட்ட குறைபாடுகளும் தான். எனவே நமக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான நோய்கள் மற்றும் உடல் தொந்தரவுகள் எந்த உறுப்பின் இயக்க சக்தி குறைவால் ஏற்படுகின்றன என்பதை மட்டும் இப்போது நாம் விளக்கமாக பார்க்கலாம். நம்முடைய சிறுநீரகங்களின் சக்தி தான் நம்முடைய மூளையின் திசுக்களையும் நரம்பு மண்டலங்களின் திசுக்களையும் தண்டுவடத்தையும் எலும்புகளையும் பற்களையும் பராமரிக்கின்றது. இந்த பகுதிகளில் எந்த ஒரு தொந்தரவு நமக்கு ஏற்பட்டாலும் அதற்கான மூல காரணம் என்பது சிறுநீரகங்களின் இயக்க சக்தி குறைபாடு தான். நமக்கு ஏற்படக்கூடிய கை கால்கள் சோர்வு, உடல் அசதி, பசியின்மை, வாய் கசப்பு, மயக்கமாக இருத்தல் போன்ற விஷயங்கள் எல்லாம் கல்லீரலின் இயக்க சக்தி குறைவினால் தான் நமக்கு ஏற்படுகின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹெர்னியா என்று சொல்லக்கூடிய குடல் இறக்கம், கர்ப்பப்பை இறக்கம், மூலம் அதாவது உள் மூலமாக இருந்தாலும் சரி வெளி மூலமாக இருந்தாலும் சரி, இவற்றுக்கெல்லாம் முதல் மற்றும் முக்கிய காரணம் என்பது மண்ணீரலின் அதிகப்படியான உஷ்ணம்தான் என்பதை தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய கல்லீரலின் இயக்க சக்தி பலவீனம் அடையும் போது நம்முடைய கர்ப்பப்பையின் இயக்கத்திறனும் குறைந்து விடுகின்றது. இது போன்ற ஒரு சூழலில்தான் தாயிடமிருந்து குழந்தைக்கு நோய்களோ மற்ற குறைபாடுகளோ சென்று சேருகிறது.
கல்லீரலின் இயக்கத்தை நிலைப்படுத்துவதன் மூலமாக இது போன்ற விஷயங்களை நாம் தவிர்க்க முடியும். பொதுவாக நாம் சாப்பிடக்கூடிய அனைத்து உணவுகளும் நமக்கு ஒத்துக்கொள்ள வேண்டும். சிலர் கூறுவார்கள், இந்த உணவு எனக்கு ஒத்துக்கொள்ளாது, இது சாப்பிட்டால் அலர்ஜி வரும் என்று. இது போன்ற ஒரு தன்மை என்பது நம்முடைய கல்லீரல் மற்றும் மண்ணீரலின் இயக்க சக்தி போதுமான அளவில் இல்லை என்பதைத்தான் உணர்த்துகிறது. பெண்களுக்கு கர்ப்பப்பை மற்றும் சினைப்பைகளின் இயக்கங்களிலே பாதிப்புகள் ஏற்படுதல், வெள்ளைப்படுதல், அதிகப்படியான மாதப்போக்கு, உடம்பு மடமடவென பெருத்து விடுதல், வயிற்று பகுதிகளிலும் தொடை பகுதிகளிலும் ஊளைச்சதைகள் அதிகமாக பெருகி விடுவது, நரம்பு தளர்ச்சி ஏற்படுவது, இவைகளெல்லாம் அவர்களுடைய சிறுநீரகங்களின் பலவீனமடைந்த ஒரு சக்தி நிலையைத்தான் குறிக்கின்றன என்பதை தெளிவாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தாய்ப்பாலானது போதுமான அளவு சுரக்காமை, தாய்மார்களின் மார்பகங்களிலே ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கெல்லாம் அவர்களின் சிறுகுடலின் இயக்க சக்தி குறைவு மிக முக்கியமான காரணமாக இருக்கலாம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் உண்ணக்கூடிய உணவுகளில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்கள் எல்லாம் நல்ல முறையில் ஜீரணிக்கப்பட்டு உடலின் பல்வேறு பாகங்களுக்கும் சென்று சேர்க்கப்பட வேண்டும். இந்த பணியை மிகவும் திறம்பட செய்வது நம்முடைய கல்லீரலாகும். நம்முடைய கல்லீரலின் இயக்கம் கெட்டுப்போகாத வரை கொலஸ்ட்ரால் என்ற பேச்சுக்கு இடம் கிடையாது என்பதை தெளிவாக நாம் அனைவரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய முகத்திலோ உடல் பகுதிகளிலோ ஆங்காங்கே வெள்ளை திட்டுக்கள், அதாவது ஒயிட் பேச்சஸ் ஏற்படுவது நம்முடைய நுரையீரலின் இயக்க சக்தி குறைபாட்டை நமக்கு உணர்த்துகின்றன. பற்களின் வெண்மை நிறமானது மிகவும் மங்கி போய் விடுவதும் கூட நுரையீரலின் இயக்க சக்தி குறைவுதான் என்பதை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். சிலருடைய தோள்கள் ஈரப்பதம் இல்லாமல் எப்போதும் வறட்சியாகவே இருக்கும். அதற்காக பல்வேறு விதமான கிரீம்களை அவர்கள் பயன்படுத்துவார்கள். இந்த பிரச்சனையின் மூல காரணம் என்பது அவர்களின் மூவெப்ப மண்டலம் என்கிற அமைப்பிலே நிகழக்கூடிய முறையற்ற இயக்கங்கள் தான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். தன்னை அறியாமல் சிறுநீர் பிரிந்து விடுதல், இரவிலே தூக்கத்திலே சிறுநீர் கழித்தல் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் நம்முடைய சிறுநீரகங்களின் இயக்க சக்தி குறைபாட்டை தெளிவாக நமக்கு உணர்த்துகின்றன. சாப்பிட்ட உணவின் வாசனையானது ஏப்பம் மூலமாக வெளியே வருவதென்பது நமக்கு இரண்டு விஷயங்களை உணர்த்துகின்றன. ஒன்று, நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளிலே அதிகப்படியான சுவைகள் கலந்திருக்கிறது. இரண்டாவது, நாம் சாப்பிடக்கூடிய அந்த உணவானது நம்முடைய வயிற்றின் இயக்கத்தை பெருமளவு பாதித்திருக்கிறது என்பதைத்தான். இதுவே நாள்பட்ட நிலையிலே தொடரும் போது நம்முடைய பெருங்குடலிலே கழிவுகள் தேங்கி மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும் என்பதையும் எச்சரிக்கையாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். தூங்கும்போது வாய் வழியாக உமிழ்நீர் வெளிப்பட்டு தலையணையை நனைப்பதை நாம் பார்த்திருப்போம். இது போன்ற தன்மைகள் எல்லாம் நம்முடைய வயிற்றின் பாதிப்படைந்த ஒரு சூழ்நிலையைத்தான் காட்டுகின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதிகமாக சுய இன்பம் காணும் பழக்கங்களிலே ஈடுபடுவது, உடலுறவு கொண்டும் திருப்தி இல்லாமல் இருப்பது, தாம்பத்திய வாழ்க்கையை நினைத்தாலே எரிச்சலும் பயமும் ஏற்படுவது, உடலுறவுக்கு நாம் தகுதியில்லாமல் இருக்கின்றோமோ என்ற ஒரு பயம் ஏற்படுவது, இவைகளெல்லாம் நம்முடைய சிறுநீரகங்களின் சக்தியானது குறைந்து போயிருக்கிறது என்பதை தெளிவாக நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றன.
அதிகப்படியான பசி இருப்பது, எதையாவது சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று தோன்றுவது, ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட சுவையை விரும்பி அடிக்கடி சாப்பிடுவது, சாப்பிட்ட உடனேயே இனிப்பு சாப்பிட வேண்டும் என்று தோன்றுவதெல்லாம் மண்ணீரலின் இயக்க சக்தி குறைவை நமக்கு உணர்த்துகின்றன. அதே போல பசியே இல்லாமல் இருத்தல், சாப்பிட்ட உடனேயே மலம் கழித்தல் போன்றவையும் மண்ணீரலின் இயக்க சக்தி குறைபாட்டின் விளைவுகள் தான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சூதாட்டங்களில் ஈடுபடுவதற்கு அதிகமான விருப்பம் உண்டாவது, குறுக்கு வழிகளிலே பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற விருப்பம் உண்டாவது, பொறாமை ஏற்படுவது, பழிவாங்கக்கூடிய எண்ணங்கள் ஏற்படுவது, இது கெட்டது என்று தெரிந்தும் மீண்டும் மீண்டும் அதையே செய்வதற்கு மனம் நாடுவது போன்றவைகளெல்லாம் நம்முடைய இதயத்தின் சக்தி குறைந்த நிலையை நமக்கு உணர்த்துகின்றன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கால்களிலே தோன்றக்கூடிய பித்த வெடிப்புகள், கால்கள் பாதங்கள் வறண்ட நிலையில் இருப்பது, இவைகளெல்லாம் நம்முடைய சிறுநீர் பையின் இயக்க சக்தி குறைபாட்டை மிக தெளிவாக நமக்கு உணர்த்துகின்றன. நம்முடைய வயிறும் மண்ணீரலும் அதிகமான பாதிப்புக்கு உள்ளாகும் போதுதான் ரெஸ்பிரேட்டரி diseases என்று சொல்லக்கூடிய சுவாசம் தொடர்பான நோய்கள் நமக்கு அதிகமாக ஏற்படுகின்றன. ஆஸ்துமா, சைனஸ், சளி போன்ற பிரச்சனைகளுக்காக acupuncture சிகிச்சை எடுத்துக்கொள்ள நீங்கள் சென்றீர்களானால் உங்களுக்கு மண்ணீரலையும் வயிறையும் பலப்படுத்துவதற்கான சிகிச்சை முறைகள் தான் முதன்மையாக செய்யப்படும். அதன் மூலமாகத்தான் நாம் நுரையீரலின் சக்தியை மீட்டெடுத்து அது போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண முடியும். பெண்களுக்கு மார்பகங்களிலும் அக்குள் பகுதிகளிலும் அதிகமான ஊளைச்சதைகள் உருவாவதென்பது அவர்களின் சிறுகுடலின் குறைவான இயக்க சக்தியை தெளிவாக உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றன. நம்முடைய மார்பு பகுதிகளிலும் அக்குள் பகுதிகளிலும் அதிகமான ஊளைச்சதைகள் உருவாவதென்பது நம்முடைய சிறுகுடலின் இயக்க சக்தி குறைவை நமக்கு உணர்த்துகின்றன. அதேபோல பெண்களுக்கு அளவை விட மிக அதிகமாக மார்பகங்கள் இருத்தல், மார்பகங்கள் மிகவும் சிறியதாக இருத்தல் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் அவர்களின் வயிறு மற்றும் சிறுகுடலானது பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. இடுப்பு பகுதிகளில் அதிகமான ஊளைச்சதைகள் உருவாவது என்பது நம்முடைய மண்ணீரலின் இயக்க சக்தி குறைபாட்டை நமக்கு உணர்த்துகிறது. அதே போல நம்முடைய கால் கட்டை விரல் நகமானது கரடு முரடாக வளருதல், ஒடிந்து போகுதல், பட்டு போகுதல் போன்றவைகள் எல்லாம் கூட நம்முடைய மண்ணீரலின் இயக்க சக்தி குறைபாட்டை நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றன. எங்காவது வெளியில் செல்ல வேண்டும் என்று கிளம்பினாலோ அல்லது பயணம் கிளம்பினாலோ டாய்லெட் வந்து விடுமோ என்ற ஒரு பயம் எப்போதும் இருப்பது, சாப்பிட்ட உடனேயே மலம் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு நமக்கு ஏற்படுவது, மலம் கழித்தும் கூட திருப்தியாக கழித்த உணர்வு இல்லாமல் இருப்பது, இவைகளெல்லாம் நம்முடைய பெருங்குடலின் இயக்க சக்தியானது பெருமளவு பாதிக்கப்பட்டிருப்பதை உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. திடீரென நம்முடைய தன்னம்பிக்கை உணர்வுகள் குறைந்து போகுதல், ஒரு விதமான மனச்சோர்வு ஏற்படுதல், நாளைய வாழ்க்கையை பற்றிய ஒரு விதமான பயம் ஏற்படுதல், நாம் மரணித்து விடுவோமோ என்ற ஒரு பயம் ஏற்படுதல், இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்முடைய கல்லீரலின் இயக்க சக்தி குறைபாட்டை நமக்கு உணர்த்துகின்றன.
போதுமான அளவு ஓய்வு எடுக்கும்போது இந்த குறைபாடுகளை நாம் சரி செய்ய முடியும். நம்முடைய தசை நார்களை இயக்குவதும் பராமரிப்பதும் நம்முடைய கல்லீரல்கள் தான். இந்த கல்லீரலின் இயக்க சக்தியானது உச்சகட்டமாக குறைந்து போகும்போதுதான் பக்கவாதம் நமக்கு ஏற்படுகின்றது. நம்முடைய தோலில் கருமை நிறம் படர்ந்தாலோ அல்லது தோலிலே ஆங்காங்கே கருப்பு நிற திட்டுக்கள் ஏற்பட்டாலோ நம்முடைய சிறுநீரகங்களின் சக்தி ஓட்ட பாதையிலே தடைகளும் குறைபாடுகளும் ஏற்பட்டிருக்கின்றன என்று அர்த்தம். ஒரு பெண் பருவமடைந்ததற்கு பிறகு அதிகமாக உடல் பருமனாகிக் கொண்டே போனாலோ அல்லது உடல் மெலிந்து கொண்டே போனாலோ அந்த பெண்ணின் கர்ப்பப்பையானது சீரான இயக்கத்தில் இல்லை என்பதை தெளிவாக நமக்கு உணர்த்துகின்றது. அதிகாலை ஐந்து மணி ஐந்தரை அளவிலே நம்முடைய முதுகுத்தண்டின் கீழ் பாகத்திலே ஒரு விதமான வலி ஏற்படுவது, எழுந்திருக்கவே முடியாமை, இன்னும் சிறிது நேரம் தூங்க வேண்டும் என்று தோன்றுவதெல்லாம் நம்முடைய பெருங்குடலின் இயக்க சக்தி குறைபாட்டை நமக்கு உணர்த்துகின்றன. சிலருக்கு சில இடங்களில் வீக்கம் ஏற்படும், ஆனால் வலி இருக்காது. இது நிறைய பேருக்கு இன்றைக்கு ஏற்படுகின்றது. இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் நம்முடைய நுரையீரல்களின் இயக்க சக்தி குறைபாட்டை நமக்கு உணர்த்துகின்றன. ஒரு பெண் பருவமடைந்து ஆறு மாதங்களுக்குள்ளாக அந்த பெண்ணின் மாதப்போக்கானது முறையாகவும் சீராகவும் நடைபெற தொடங்க வேண்டும். அவ்வாறு நடைபெறாமல் இருப்பது அந்த பெண்ணின் சிறுநீரகங்கள் மற்றும் கர்ப்பப்பையின் இயக்கத்திலே சரியான அளவு சக்தி இல்லை என்பதை நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. இதுபோல நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய்களுக்கும் உடல் தொந்தரவுகளுக்கும் மூல காரணம் என்று ஒன்று நிச்சயமாக உண்டு. அதை பற்றிய சரியான தெளிவும் புரிதலும் acupuncture மருத்துவத்திற்கு உண்டு. எனவே நமக்கு எந்த ஒரு நோய் ஏற்பட்டாலும் உடல் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் நமக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு மரபு வழி acupuncture ஐ பயிற்சி செய்யக்கூடிய மருத்துவரை சென்று பார்த்து நம்முடைய தொந்தரவுகளை பற்றி அவரிடம் கூறி அதனை இயற்கையான முறையில், அதாவது உணவு முறைகள் மூலமாகவும் சரியான வாழ்வியல் முறைகள் மூலமாகவும் எப்படி சரி செய்து கொள்வது என்பதை பற்றி பேசுங்கள். உங்களுடைய நோய்களை பற்றிய தெளிவான ஒரு புரிதலை எடுத்துக்கொண்டு எந்த விதமான பயமும் பதட்டமும் இல்லாமல் அந்த நோய்க்கான இயற்கை தீர்வை நோக்கி நாம் நகர வேண்டும். நோய்களை பற்றிய தெளிவும் புரிதலும் நிதானமும் தான் நமக்கான முதல் மருந்து என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொண்டு அமைதி பெற வேண்டும்.